அன்பினுமினிய அன்பர்கள் யாவருக்கும் ஜோதிட சிவாவினுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு நடைபெற இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி. இந்த சுபஸ்ரீ வருடம் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஐந்து மணி இருபது நிமிட அளவில் மேஷ ராசியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதமான ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி எடுத்துக்கொண்ட ராசி Viruchig. சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் குரு பகவான் கால் பதிக்கிறார். அவருடைய ஒரு வருட சஞ்சாரம் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு, ரோகிணி நான்கு பாதம், மிருகசீரிடம் இரண்டாம் பாதம் முடிய ரிஷபத்தில் ஓராண்டு சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டம். குருவை பொறுத்த வரல அவருடைய ஸ்தான பலத்தை விட அவருடைய பார்வை பலமே மிகவும் முக்கியமானது. எதிரியாக இருந்தாலும் கூட அவர் எதிரில் வந்து நின்று பார்வை பார்த்தால் அனைத்து விதமான பாவங்களும் விலகும் என்பது ஜோதிடத்தினுடைய சாஸ்திரம். இந்த குரு பகவான் Viruchig ராசிக்கு ஏழாம் இடமான சுக்கிரனுடைய வீடு ரிஷப ராசியில் அமர்ந்து அவருடைய தெய்வீக ஒளி பார்வையை, திரிகோண பார்வையை கன்னி, Viruchig, மகரம் இந்த மூன்று ராசிகள் மீது பதிகிறது. மற்ற ஸ்தானங்களை விட ராசியில் பதிவுகிற போது அந்த ராசி புனிதமடைகிறது, பற்பல விதமான அமைப்பில் சிறப்பு பெறுகிறது. எனவே இந்த மூன்று ராசிகளும் தொட்டது துளங்கும், தொழில் வளம் சிறக்கும், பலவிதமான வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் அவர்கள் இல்லம் தேடி வரும். பொதுவாக இந்த Viruchig ராசிக்கு ஏழாம் இடம் குரு வந்தாலும் கூட பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த விருச்சிகத்திற்கு குறிஞ்சி மலரை போல குரு பகவான் ஏழாம் இடத்தில் வந்து வாசம் செய்ய இருக்கிறார்.
இந்த பன்னிரெண்டு ஆண்டுகள்லையும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ராசிக்கு ஏழாம் இடம் வருவார். ஆனால் இந்த விருச்சிகத்திற்கு ஏழாம் இடம் என்பது ஒரு அசாத்தியமான ஒரு சிறப்பான இடம். காரணம் என்னென்னா, இதில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்களும் குரு பகவானுக்கு மிகவும் நட்பு பெற்ற நட்சத்திரங்கள். உங்களுடைய Viruchig ராசிக்கு தசமகேந்திரமான சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானமான சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி. Viruchig ராசியுடைய அதிபதி செவ்வாய், அவருடைய நட்சத்திரம் மிருகசீரிடம். இந்த மூன்று நட்சத்திரமும் இந்த ஏழாம் இடத்துல அமைகிறது. குருவுக்கு நட்பு பெற்ற இந்த நட்சத்திர அதிபதிகளும் நட்பு பெற்றவர்கள். குரு இந்த இடத்துல இந்த நட்சத்திர சாரங்கள் வழியாக சஞ்சாரம் செய்து கொண்டு வருகிற போது இந்த நட்சத்திர சாரத்தினுடைய அமைப்பே பலமாக அமைகிறது. இதை பின்னால் விரிவாக பார்க்கலாம். இந்த ஏழாம் இடம் கலத்தரத்தானம், நட்பு, தாய் வழி பாட்டி, பெரியப்பா, அத்தை, இரண்டாவதாக ஏற்படக்கூடிய புத்திரஸ்தானம், உடலினுடைய வஜ்ர எலும்பு, முதுகுனுடைய தண்டுவடம், இதற்குரிய இடங்கள் எல்லாம் இந்த அமைப்பு. அதிலும் மேலும் இந்த குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் தனகாரகன், குடும்பாதிபதி, வாக்கு ஸ்தானாதிபதி. மேலும் அவர் ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்திற்கும் புத்திஸ்தானத்திற்கும் பாட்டனாருடைய அமைப்புக்கும் பூர்வ புண்ணியத்திற்கும் குலதெய்வத்திற்கும் இந்த ஜாதகனுக்கு கிடைக்கக்கூடிய பேரும் புகழுக்கும் பலவிதமான அமைப்புகளுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் பொருந்திய இடம் இந்த ஐந்தாம் இடம். இந்த ஐந்து குடையவரும் இரண்டு குடையவரும் ஒரு சேர ஒரு கூடுதலான பலத்தோட இருக்கக்கூடிய அமைப்பு இந்த விருச்சிகத்துக்கு மட்டும்தான். அடுத்து கும்பத்துக்கு அதை போல உண்டு. இருந்தால் Viruchig கொஞ்சம் முன்னேற்றமான அமைப்பில் நட்பை பெற்றிருக்கு. அப்படி நட்பை பெற்ற அந்த தனகாரகனான குரு ஏழாம் இடத்துல வந்து அமைகிற போது சாரநாதர்களும் அந்த வீட்டுக்கு உரியவர்களும் சிறப்பான அமைப்பில் இருப்பதனால பலம் பெறுகிறது. அப்படி அவர் அமர்ந்து அவருடைய மூன்று விதமான தெய்வீக பார்வையில் பார்க்கிற போது பதினோராம் இடம், ஒன்றாம் இடமான உங்களுடைய ராசி, மூன்றாம் இடமான சகோதரஸ்தானம், ஆக கன்னி, Viruchig, மகரம், இந்த மூன்று விதமான அமைப்புகளையும் குருவனுடைய பார்வை சிறப்பாக பார்க்கக்கூடிய அமைப்பில் ராசியை முதல்ல எடுத்துக்கொள்வோம். குருவுடைய நேரடியான பார்வை ராசியில் பதிகிறது. குருவுடைய பார்வை நேரடியாக பதிகிற போது உடல் தேகம் பலம் பெறும். தேக பலம், மனோபலம், பணபலம், இந்த மூன்று விதமான பலமும் இந்த ராசிக்கு ஒரு சேர கிடைக்கிறது. அடுத்து அவர் ஒன்பதாவது பார்வையா விசேஷ பார்வை மூன்றாம் இடமான சகோதர ஸ்தானத்தில் பதிய வைக்கிறார். அந்த மூன்றாம் இடம் நாம் எதை முயற்சி செய்கிறோமோ அது விருத்தி அடைய வேண்டும். விருத்தி ஸ்தானம், நாம் செய்யக்கூடிய முயற்சி ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், இளம் வயதில் நடக்கக்கூடிய திருமணஸ்தானம், பொருளாதார முன்னேற்றத்திற்கும் ஆயுளுக்கும் திருமணத்திற்கு பின் ஏற்படக்கூடிய நீண்டகால வாழ்க்கை, இதற்கெல்லாம் ஒப்புகையாக கொடுக்கக்கூடியது இந்த மூன்றாம் இடம். இந்த இடத்தையும் அவருடைய திவ்ய பார்வை பதிவதனால எத்தனை விதமான தடைகள் வந்த போதும் தகர்த்தெறியக்கூடிய வல்லமை கிடைக்கும். வரவேண்டிய பலவிதமான நற்பலன்களை எல்லாம் தேடி செல்லாமலே நம்மை தேடி வரக்கூடிய அமைப்பு. பண வரவுகள், திருமண சம்பந்தமான நற்காரியங்கள் எல்லாம் தடை இல்லாமல் நம்ம எதிர்பார்ப்பதை விட ஒரு படி மேலாகவே நமக்கு சந்தோஷப்படக்கூடிய அமைப்பில் முயற்சிகளை எல்லாம் பறந்து பறந்து ஓடி முயற்சி செய்வதை விட உட்கார்ந்த இடத்துல இருந்து அனைத்தையும் பார்த்து கொள்வதற்கு நான் இருக்கேன், நான் இருக்கேன், எனக்கு ஒரு வேலை எடுங்க, எனக்கு ஒரு வேலை சொல்லுங்க அப்படின்னு பக்கபலத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பு. அந்த இடத்தையும் இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பு சிறப்பான அமைப்பு. கொடுத்த கடை நம்பி செயல்பட்டு ஒரு இடத்த வாங்கி அதை வாங்க கிரயம் பண்ண முடியாத இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தடைப்பட்டது. இதையெல்லாம் இப்போ தகர்த்தெறியக்கூடிய அமைப்பு. பொதுவாக சொன்னால் குடும்பத்தில் சுப விசேஷங்களுக்கும் குடும்பத்தினுடைய உயர்வுக்கும் ஒரு முக்கியமான பார்வை இந்த மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒன்பதாம் பார்வை. வைத்திருந்த கடன்களெல்லாம் அடைபடையக்கூடிய அமைப்பு. எனவே இந்த குருவுடைய நேர்பார்வை ஏழாம் பார்வை உங்களுடைய ராசியில் பதிவதனால உங்களுடைய வாழ்க்கை சீரோடும் சிறப்போடும் செல்வாக்கோடும் மிண்டு அதாவது முன்பு இருந்ததை விட பன்மடங்கு கூடுதலாக அபிவிருத்தி அடைந்து மனம் சந்தோஷம் அடையக்கூடிய அமைப்பை இந்த நேரடி பார்வை ஏற்படுத்தும். உடலில் இருந்த நோய்கள் எல்லாம் விலகி செல்லும். மனம் பரிபூர்ணமான சந்தோஷத்தோட எல்லாத்தையும் செயல்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். தெம்பும் திராணியும் கொடுக்கும், தெம்பு கொடுக்கும். அதே போல் மனதில் தைரியத்தை கொடுக்கும். நல்ல நட்பு வட்டம், நமக்கு உதவி செய்வதற்கு தகுந்த மாதிரி நல்ல நட்பு வட்டங்கள் எல்லாம் பெருகும். அவர்களாலேயும் பலவிதமான நன்மைகளை எல்லாம் ஒரு சேர நமக்கு கிடைக்கும். இந்த நிலைமையில எல்லாம் இந்த ஏழாம் உடைய பார்வை, நேரடி பார்வை சிறப்பு பெறுகிறது. குறிப்பாக மாற்று மதத்தினர், மாற்று மொழி பேசக்கூடிய நண்பர்கள் புதிய நட்பாக பெருகி வந்து அவர்களால் பலவிதமான நன்மைகளையெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு, பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். பொது வாழ்வில் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்போது ஒரு முக்கிய பதவி, ஒரு உயர்ந்த அந்தஸ்து, அதிகாரமிக்க அளவில் அவருடைய வாழ்க்கை செப்பனிட்டு சீரோடு சிறப்போடு இருப்பதற்கு வழிவகை செய்யும். குருவுடைய ஒன்பதாவது பார்வை மூன்றாம் இடமான சகோதரஸ்தானம், தகவல் பரிமாற்றம், சிறு தூர பயணம், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இடம். இளமையிலேயே திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புக்கு குறிக்கக்கூடிய இடம். ஜாதகனுடைய ஆயுள். இந்த இடத்தை குரு பார்க்கிற போது இந்த இடமெல்லாம் புனிதம் அடைகிறது. இதுவே ஜனனத்தில் இருந்தால் இன்னமும் சிறப்பு. இப்பொழுது இந்த மூன்றாம் இடத்தை பார்ப்பதனால Viruchigarasi அன்பர்களுடைய ஆணோ பெண்ணோ அவருடைய சகோதரி அல்லது சகோதரர் அவர்களுக்கு திருமணம் நடப்பதற்குரிய வாய்ப்பு திருமண வயதில் இருந்தால். அப்படி இல்லாத போது அவருடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்திற்கு எது தேவையோ அது அவர்களுக்கு கிடைத்து சிறப்படையக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் பாக பிரிவினை சுமூகமாக எல்லோரும் சந்தோஷப்படக்கூடிய அமைப்பில் எதிர்பார்த்த மாதிரி முடியும். எதிர்ப்புகள் எல்லாம் மறையக்கூடிய காலம். உங்களுக்கு எதிர்பார்த்திருந்த ஐயா இந்த இடத்துல இந்த கம்பெனியில் இந்த வேலை கிடைச்சா இந்த நான் வேலை செய்யறதை விட சம்பளம் அதிகமாக இருக்கும், மிந்தி கேட்டால் கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்த்த இடங்களெல்லாம் இப்போது அதை விட பன்மடங்கு உயர்ந்த இடத்துல வேலை உங்களை தேடி வரும். தொழிலாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் அது உங்களுக்கு நினைப்பதற்கு முன்பாகவே உங்களுக்கு கிடைப்பதற்குரிய வாய்ப்பை எல்லாம் ஏற்படுத்தும். வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் தொழில் ரீதியாக அழைப்புகள் வரலாம். அதனால் நற்பலனும் உண்டு. மனதில் துணிவு, தன்னம்பிக்கை, திறமை இது எல்லாம் வெளிப்படக்கூடிய காலம். வருமானமும் பன்மடங்கு உயரும். ராசியை பார்ப்பதனாலும் இந்த மூன்றாம் இடத்தை பார்ப்பதனால அடுத்து பதினோராம் இடமான கன்னியை பார்ப்பதனால இந்த லாபம் பன்மடங்கு பெறுவார். அங்கே கேது அமர்ந்து கொண்டிருக்கிறார். கேதுவையும் அவருடைய ஐந்தாம் பார்வையாக சிறப்பாக பார்க்கிற போது இரட்டிப்பு லாபம் பன்மடங்கு கிடைப்பதற்குரிய காலம் இந்த குரு பெயர்ச்சி ஏழில் வருகிற போது. இந்த ஐந்தாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்கிற போது ஐந்தாம் இடம் நாம் நினைக்கக்கூடிய மனம், அது நினைவு, அதை நினைக்க எவ்வளோ நினைச்சாலும் அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய இடம் பதினோராம் இடம்தான். எனவே அந்த பதினோராம் இடத்துல ஏற்கனவே நினைத்திருந்து அது மு நடைமுறைக்கு வராமல் போயிருந்து தடைப்பட்டிருந்து இப்போது அது நடைமுறைக்கு வரும். ஒரு பெண்ணை போய் பார்த்துருப்போம், நல்ல இடமா இருக்கும். திடீர்னு வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க இன்னும் ஒரு வருஷம் போய் பார்த்துலாம் சொன்னாங்கன்னு சொல்லி தட்டை கழிச்சிருப்பாங்க. இப்போது மீண்டும் அவள் வந்து யார் மூலியமாக வந்து மறுபடியும் அந்த உறவை புதுப்பிக்கிற மாதிரி அந்த சம்பந்தம் அமையும். அதே போல் அந்த பதினோராம் அத்தை, சித்தப்பா, மூத்த சகோதர சகோதரி இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இடம் உங்களை பெற்ற தந்தைக்கு முயற்சி ஸ்தானம். இந்த பதினோராம் இடம் பலவிதமான காரகங்களை வகிக்கிறது. ஆகவே இந்த ஐந்தாம் அதாவது ஐந்தாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்ப்பதால் பணம் மட்டுமே உங்களுக்கு வந்துவிடும் என்பதில்லை, உங்கள் உறவுகளும் பலப்படக்கூடிய அமைப்பு. ஆகினால் இந்த அளவில் பலவிதமான சுகங்களெல்லாம் விருத்தி அடையக்கூடிய அமைப்பு. நீங்கள் எதிர்பார்ப்பையெல்லாம் கடந்து கூடுதல் தனவரவு ஏற்படக்கூடிய அமைப்பு, புதிய வேலைவாய்ப்பு, ஒப்பந்தம், சுயமாக நேசித்து நீங்களே வந்து பத்து வருஷமாக ஒருத்தர்கிட்டே வேலை செய்கிற, தனியாக ஒரு தொழில் செய்யலான்னு பார்க்குற முடியல அப்படின்னு மனதில் வருத்தமாக இருக்கிறவங்களுக்கு சுய தொழில் உண்டு. எதிர்பார்த்த இடத்துல மூல முடுக்கில் இல்லாமல் நல்ல ஒரு சென்ட்ரான இடத்துல தொழில் அமைவதற்குரிய வாய்ப்பு. தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, பெண் கேட்ட இடத்துல தடை ஏற்பட்டு இருந்தாலும் சரி, அதையெல்லாம் தடைகளெல்லாம் நீங்கி உங்களுக்கு எதை நினைத்தீர்களோ அது இப்போது கிடைக்கக்கூடிய அமைப்பு, வழிவகையெல்லாம் இப்போது செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். இப்பொழுது இந்த விருச்சிகத்திற்கு ஏழில் வந்திருக்கக்கூடிய குருவினுடைய முக்கியமான ஒரு கருத்தை தெரியப்படுத்துகிறேன். Viruchig ராசிக்கு ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் கடகம் சந்திரன், பத்தாம் இடம் சூரியன். இவங்க இரண்டு பேருமே தர்ம கர்மாதிபதிகளாக வருவார்கள். ஆகவே ஒன்பது பத்துக்குரிய சந்திரன் சூரியன் தர்ம கர்மாதியாக வருவதனால எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நன்மை செய்ய கடமைப்பட்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவர்களுடைய சாரம் பெற்ற எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அவருடைய பார்வைப்படுகிற போது அவருடைய திசா புத்தி அந்தரம் இவைகளெல்லாம் நடைபெறுகிற போது பன்மடங்கு நமக்கு நற்பலனை கிடைக்கும். அந்த வகையில் குரு, சூரியன், சந்திரன் இவர்களுடைய சாரம் பெற்றவர்கள் எவராயினும் அவருடைய திசை புத்தியில் கோச்சாரம் மூலியமாகவும் இதனுடைய வழிகளையெல்லாம் நன்மைகளை மட்டுமே அவங்க தருவாங்க. அந்த வகையில் கு குரு பகவான் சூரியனுடைய சாரத்திலையும் சந்திரனுடைய சாரத்திலையும் செவ்வாயுடைய சாரத்திலையும் இந்த ஒரு வருடத்துக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஆகவே இப்போது தர்ம கர்மாதியுடைய யோகத்தை இந்த குரு பகவான் சேர்த்து கொடுப்பார். சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருப்பதை விட சந்திரனுடைய நட்சத்திரத்தில் வரும்போது தான் இரட்டிப்பு பலனை கொடுப்பார். அந்த அடிப்படையில் ஏழில் நின்ற குரு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறார். எனவே தொழில் வழி ஆதாயம், வெளிநாடு பதவி, அதிகாரமிக்க பதவி, அரசியலில் வெற்றி, நீதிமன்ற வழக்குகளில் எதுவாயினும் தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி, பூமி சம்பந்தமாக இருந்தாலும் சரி, எந்த வகையில் இருந்தாலும் நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் நமக்கு சாதகமாக ஆகக்கூடிய அமைப்பு இந்த சூரியனுடைய சஞ்சாரத்தில் நடக்கிற போது தடைப்பட்ட அமைப்பு எதுவாக இருந்தாலும் வெற்றி கொடியை நாட்டக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். பண வரவுகளுக்கெல்லாம் குறையில்லாமல் சரளமாக பணம் வந்து கொண்டே இருக்கும். தலைமை பதவியாக அது உண்டு. கேட்டது கேட்டபடி கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போது சூரியனுடைய சாரத்தில் அவர் பயணிக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு அடுத்து சூரியனுடைய சாரம் பெற்ற குருவை விட சந்திரனுடைய சாரம் பெற்ற குரு இரண்டு மடங்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதில் என்னென்னா நிறைய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் ஒன்று பை ஒன்றா நான் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நமக்கு வந்து வெற்றியை கொடுத்துட்டு நம்மளை வந்து மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். காதலுடைய எண்ணம் பூர்த்தியாகும். மனம் கனிந்த திருமணம் கைகூடும். தொழில் எதுவாயினும் சிறப்பான அமைப்பில் வெற்றி நடை போடும். வண்டி வாகனமாக வண்டி, வாகனம், வீடு, கால்நடை இது எல்லாம் சிறப்பான அமைப்பு ஏற்படுத்தும். வீடு கட்ட பணம் கிடைப்பது. இழந்தது எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிக லாபத்தை கொண்டு உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் அவர் மிருகசீர நட்சத்திரத்தில் வந்தவருடைய காலகட்டத்திலையும் கொஞ்சம் மத்தியம பலனாக கொடுப்பார். ஏன்னா அவர் ராசிநாதன் என்பதனால கொஞ்சம் மத்தியம பலனாகவும் குரு பெயர்ச்சியினுடைய முடியக்கூடிய தருவாயில். ஆகவே Viruchig ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய குரு பகவானால் ஒரு ராஜயோகம் காத்திருக்கிறது என்பதையும் மனதில் ஒரு வசந்த காலம் ஏற்படும் என்பதையும் கூறி இவைகளையெல்லாம் நாம் ஒரு சேர அவருடைய பலனை அனுபவிக்க வேண்டும் என்றால் வியாழந்தோறும் சிவாலயம் சென்று சிவனையும் அம்பாளையும் வழிபட்டு நவகிரகத்தில் உள்ள குருவையும் குரு தட்சிணாமூர்த்தியும் முல்லை மலர்களாலும் குண்டு மல்லியாலும் சாமந்தி பூவாலும் ஆராதனை செய்து மூன்று நெய் விளக்கை ஏற்றி கொண்டைக்கடல் மாலையோ இல்லை கொண்டைக்கடல் சுண்டலோ விநியோகம் செய்து அவருடைய அருளை பெற்று வருகிற போது மேலும் மேலும் சிறப்படையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். முடிந்தால் தென்குடி திட்ட, கும்பகோணத்துக்கு அருகாமையில் இருக்கிற திட்ட, ஆலங்குடி, இன்னும் குரு அருள் பெற்ற தலங்களுக்கெல்லாம் சென்று வருகிற போது குருவுடைய அருள் பரிபூர்ணமாக அவருடைய திருவருள் உங்களுக்கு கிடைத்து வாழ்வாங்கு வாழ்வுகள் என்று கூறி வணங்கி முடிக்கிறேன். வணக்கம்.